Hello அக்கா, ஆமாக்கா பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கேன். பஸ்ஸே வரக்கானோ, நான் வந்துடுறேன். சரிக்கா. பாத்தியா, இன்னைக்கு காலேஜ் பஸ் மிஸ் பண்ணிட்டோம். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதா இருக்குது. நான் என்ன பண்ணட்டும், என்னால் தான் இன்னைக்கு லேட்டு. அம்மா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் பண்ணிட்டாங்க. ஏய் ஒரு ஐடியா, காலேஜ் கட் அடிச்சுட்டு படத்துக்கு போகலாமா நம்ம ரெண்டு பேரும்? வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியும்ல.
ஹலோ சார், சார் வந்துடுறேன் சார். Bus late sir. பஸ்ஸும் வரமாட்டிருக்கு. ஆஃபீஸ் போனால் திட்டு வாங்கணும்.
இன்னைக்கு பஸ் லேட்டாக வரணும், அப்போ தான் நம்ம ஸ்கூலுக்கு லீவ் போட்டு வீட்டில் ஜாலியாக இருக்கலாம். ஐயோ ரொம்ப டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக போகணும். டைம் ஆயிடுச்சு, ஓடி ஓடி வந்தோம். உள்ளே யாரும் காணோம். அக்கா நீங்கள் உள்ளே போகலையா? எங்கடா தம்பி? அக்கா இன்னைக்கு மார்னிங் வந்த உடனே மீட்டிங்குன்னு சொன்னாங்க, எல்லாம் ஓடினாங்கக்கா, அதனால தான் யாரும் இல்லை. ஐயோ நான் வேறு லேட்டாக வந்துட்டேனே. சரி விடு பார்த்துக்கலாம். சரிக்கா நான் போகிறேன், நீங்கள் பாருங்கள். சரிடா தம்பி. வா செல்வி, நீ லேட்டாக வந்தியா? ஏன்க்கா நீ லேட்டாக வந்தியா? ஆமாம் ஆமாம், இப்போ தான் நான் வந்தேன். வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு என் மாமியாருக்கு சுடு தண்ணி வேணும், பச்சை தண்ணி வேணும்ட்டு எல்லா தண்ணியும் எடுத்து கொடுத்துட்டு வரத்துக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. செல்வி நீ ஏன் லேட்டு? அட போங்கக்கா, பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸே வரல. அதுக்கப்புறம் ஒரு பஸ் வந்துச்சு, அதில் ஏறி பிடிச்சி வந்தேங்க்கா. பஸ்ஸில் வேறு செம்ம கூட்டம், பயங்கரமாக பசிக்குதுக்கா. ஆ சரி சரி, எல்லோரும் மீட்டிங் போயிருக்காங்க, சீக்கிரமாக போயிட்டு உள்ளே சாப்பிட்டு வந்துடு. சரிங்கக்கா.
அக்கா ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லு வித்யா.
அக்கா இந்த ஓனருக்கு வேறு வேலையே இல்லையாக்கா? குயிக் வின் பண்ணு, அது பண்ணு, இது பண்ணுன்னு ஏதோ ஒரு ஒன்று சொல்லிகிட்டே இருக்கார் அவர்.
அதாச்சும் பரவாயில்ல, அவருக்கு என்ன சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். ஏங்க்கா லேட்டாக வந்தீங்களா நீங்கள்? ஆமாம், இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. செல்வி வரலையாக்கா? அவளும் லேட்டாக தான் வந்தா. சாப்பிடலன்னு சொன்ன, சாப்பிட்டுட்டு வான்னு சொன்னேன். என்னக்கா மீட்டிங் போயிட்டு வந்துட்டீங்களா? மீட்டிங்கில் என்ன தான் சொன்னாங்க? ப்ரொடக்ஷன் நிறைய கொடுக்கணுமா, அதுக்கப்புறம் குவாலிட்டியாக இருக்கணுமா, எந்த கஸ்டமர் ப்ராப்ளமும் வரக்கூடாதா, அப்புறம் ஸ்டாக் மெட்டீரியலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுமா.
அக்கா அது சொல்ல மறந்துட்டீங்களே.
என்ன வித்யா?
அக்கா நம்ம ஒரு நாள் லீவ் போட்டோம்னா 2 நாள் சேலரி கட் பண்ணுவாங்களாங்க்கா?
என்ன சொல்கிற வித்யா? அக்கா அப்படி கிடையாதுக்கா, நம்ம திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் லீவ் போடக்கூடாது. நடுவில் ஞாயிற்றுக்கிழமை வருதுல்ல, அப்போ அந்த சேலரி சேர்த்து கட் பண்ணிடுவாங்களா, 2 நாளாக பண்ணிடுவாங்களாம். நம்ம வந்துட்டு புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ அப்படி லீவ் போட்டோம்னா அந்த 1 டே சேலரி மட்டும்தான் கட் பண்ணுவாங்களாம்.
இதுன்னு அவங்க செய்யறது நியாயமாக இருக்குக்கா?
ரொம்ப மோசம்க்கா இவங்க. நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகணுன்னா சனிக்கிழமை போனால் ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து லீவ் வரும் அப்படின்னு தான் பிளான் பண்ணுவோம். அதுக்கும் ஆப் வைக்கிறாங்களே அவங்க. போன வாரம் சனிக்கிழமை 10 பேர் லீவ் போட்டாங்களாம். அதுக்கு தான் இந்த பிளான் வருது. சேலரி அதிகமாக கட் பண்ணுறாங்கன்னா பயந்துட்டு வருவாங்கல்ல, அதுக்கு தான் டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க மட்டும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்கே வேணால் ஊர் சுற்றுவாங்க, நமக்கு கிடைச்சனால நம்ம வெளியே எங்கேயும் போகக்கூடாது. அதுக்கு தான் இவங்க இப்படி இம்சை பண்ணுறாங்க.
வேறு என்ன பண்ணுறது, அவங்க சொல்கிறது செஞ்சு தான் ஆகணும் இல்லையாக்கா?
ஆமாம் வித்யா, அவங்க சொல்கிறது செஞ்சு தான் ஆகணும். சரி சரி எல்லாம் கிளம்புங்க, போய் வேலையை பாருங்கள். கேமராவில் பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணி திட்டுவாங்க வேறு. போங்க போங்க.
அக்கா இன்னைக்கு ஸ்ட்ரைட்
குமார்,
என்ன வித்யா, நம்ம ரெண்டு மேன் பவர் கேட்டிருந்தோம்ல, செக்யூரிட்டி ரூமில் ரெண்டு பேர் இருக்காங்களாம், போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறீங்களா? யார் சொன்னாங்க? மேனேஜர் சார் தான் சொன்னாங்க குமார். சரி நான் போய் கூட்டிகிட்டு வர்றேன், அக்கா கிட்ட சொல்லிடு.
ஏய் குமார், குமார் ஒரு நிமிஷம் இரு. ஏய் மேன் பவர் வந்து பையனை கொடுக்குறாங்களா இல்லை பொண்ணுங்களை கொடுக்குறாங்களா?
ஏய் எனக்கு எப்படா தெரியும்? ஏய் நாகராஜ், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ரெண்டு பேர் தர போகிறாங்க, போய் கூட்டிகிட்டு வா போங்க சீக்கிரம்.
ஏ குமார், மேன் பவர் ரெண்டுமே பையனே வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வா.
நம்ம கேட்குற மேன் பவரெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செய்யணும். போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன். வித்யா, அக்கா எங்கே போனாங்க? அக்கா வந்து ஸ்டோர் ரூம் போயிருக்காங்க. வித்யா, இவங்க தான் புதுசாக கூட்டிகிட்டு வந்திருக்கிற ரெண்டு மேன் பவர், இவங்களுக்கு வந்து என்னென்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்துரு சரியா? இங்கே வாங்க ரெண்டு பேரும். உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து ராகுல்.
உன் பேர் என்னப்பா?
என் பேர் ரம்பா.
சரி வாங்க, இன்னைக்கு நான் சொல்கிற வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க சரியா? அக்கா இன்னைக்கு ரெண்டு மேன் பவர் கொடுத்துருக்காங்கக்கா.
சரி, மேன் பவர் ரெண்டு பேரும் இன்னைக்கு மட்டுமா இல்லை பர்மனெண்டாக கொடுத்துருக்காங்களா?
அக்கா பர்மனெண்ட்டாக நம்ம டிபார்ட்மெண்ட் அக்கா அவங்க ரெண்டு பேரும்.
எங்க இருக்காங்க, என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க?
அக்கா பேக்கிங் பண்ணுற இடத்துல விட்டுருக்கேன்க்கா ரெண்டு பேரையும்.
விஜய் அக்கா எங்க போனாங்க? இதோ வந்துட்டேங்க, பின்னாடி தான் இருக்கேன். இங்கே தான் இருக்கீங்களாக்கா?
அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல் வித்யா.
அக்கா புதுசாக வந்திருக்காங்கல்ல, அந்த பையன் பேர் வந்து ராகுல், அந்த பொண்ணு பேர் வந்து ரம்பாக்கா. அக்கா ரெண்டு பேரோட பேர்லையும் ஃபர்ஸ்ட்ல ஆர்டர் தான் ஸ்டார்ட் ஆகுது, எங்கேயோ இருக்குது இல்லக்கா.
எதுவுமே இடிக்கல, போய் வேலையை பார்ப்போம்.
பாவம் வித்யா, அவங்க இப்போதான் வந்திருக்காங்க. அவங்கள உடனே கம்பேர் பண்ணி பேசுறியா வித்யா நீ?
இல்லக்கா, ஆனா பார்க்க அப்படிதாக்கா தெரியுது.
உனக்கு தெரியும் தெரியும். வா, திட்டு வாங்காம வேலையை பாரு, வா, டைம் ஆயிடுச்சு.
ராகுல், உனக்கு இது ஒர்க் ஓகேவா? செட் ஆயிடுச்சா? வருவியா வர மாட்டியா நாளைக்கு? பார்ப்போம், கொஞ்ச நாள் இங்கே ஒர்க் பண்ணி தான் ஆகணும். எனக்கு அடுத்த எக்ஸாம் வர வரைக்கும் இங்கே ட்ரை பண்ணலான் தான் இருக்கேன். அப்படியே ராகுல்? சரி, நீங்கள் இருக்கிற நானும் இருக்கேன்.
ராகுல் ரம்பா என்ன ரெண்டு பேரும் ஒன்றா நின்று பேசிட்டு இருக்கீங்க?
பிரேக் டைம் இல்லைக்கா, அதனால தான் சும்மா பேசிட்டு இருந்தோம்.
பிரேக் டைம் வந்தாலும் சரி லஞ்ச் டைம் வந்தாலும் சரி, பொண்ணுங்களும் பசங்களும் ஒன்றா உட்காந்து பேசக்கூடாது, நிற்கவும் கூடாது. அதுக்கப்புறம் கேமராவில் பார்த்துட்டு எங்களை தான் கூப்பிட்டு திட்டுவாங்க சரியா? இது பாரு ரம்பா, அந்த அக்கா உட்காந்துருக்காங்கல்ல, அந்த இடத்துல போய் நீ உட்காந்துக்கோ. இது பாரு ராகுல், நாகராஜ் கூட போய் நீ உட்காந்துக்கோ. நாகராஜ் இந்த பையனை கூட்டிட்டு போ.
ராகுல் தம்பி வாங்க.
நாம மட்டும் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ரிக்டா இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
வித்யா, அவங்க ரெண்டு பேரும் நின்று பேசினா பேசிட்டு போறாங்க, அதுல உனக்கு என்ன பொறாம? யாரையும் பேசினா பிரிச்சு விட்டுற.
ஆமாம் நான் பிரிச்சு விட்டுருவேன், அதுதான் எனக்கு வேலை பாரு. நீ ஓவரா சொல்லாத செல்வி என்ன, அவ்வளோதான் சொல்லிட்டேன், போயிடு.
அக்கா, வித்யா கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டு இருக்காக்கா. அந்த பசங்க ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருந்தாங்க டீ டைம்ல, அதனால மிரட்டி ரெண்டு பேரையும் தனித்தனியா உட்கார வச்சுட்டாக்கா.
விடு செல்வி, வித்யா பத்தி தான் தெரியும்ல. அப்படி இல்லக்கா, அவங்க பாவம் இல்ல, புதுசா இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. சரி விடு செல்வி. நான் அதுக்காக சொல்லக்கா, அவங்க திட்டிட்டு பேசிட்டு இருந்தா அவங்க நாளைக்கு வரமாட்டாங்க. அப்புறம் அந்த வேலையை சேர்த்து நாமளே தான் செய்யணும். அதுக்கு தாக்கா சொன்னேன். கரெக்டு தான், அவளை மாற்ற முடியாது. சரி விடு செல்வி. அக்கா இங்கதான் நிக்கிறீங்களா? நான் இவ்வளவு நேரம் கவனிக்கவே இல்லை. பாத்தீங்களா விஜய் அப்படி பேசுறா நேத்து. விடு செல்விமா, அப்படி இருந்தா கரெக்டா இருக்கும், இல்லைன்னா நமக்கு தான் பிரச்சனை. ம் சரிக்கா.
அக்கா செல்வி ஏதாச்சும் உங்ககிட்ட சொன்னாலா?
ஏன் வித்யா என்னாச்சு?
அக்கா புதுசாக வந்த பசங்க ரெண்டு பேரும் நின்று இங்கே பேசிட்டு இருந்தாங்கக்கா. அப்புறம் கேமரால பார்த்தா எங்களை தான் கூப்பிட்டு திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியாக உட்கார வச்சுட்டேன்க்கா. அதுக்கு வந்து செல்வி என் கூட சண்டை போடுறாக்கா.
சரி விடு வித்யா, சரி போய் வேலையை பாரு. ம் சரியா பார்த்துக்கலாம்.
அக்கா செல்வி கூப்பிட்டு கேளுங்கக்கா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு.
விடு வித்யா, நான் கூப்பிட்டு பேசுகிறேன் சரியா, நீ போய் வேலையை பார்ப்போம். ஐயோ இந்த வித்யாக்கும் செல்விக்கும் வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறதே ஒரு பொழப்பா வச்சுட்டு இருக்காங்க. அக்கா இவங்க ரெண்டு பேரும் வந்ததுல இதே நிமிஷம் தான்க்கா. ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதே ஒரு வேலை. இதுக்கு முன்னாடி சோனி சோனிட்டு ஒருத்தி இருந்தா, அவளும் பவித்ரான்ற கேரக்டர் ரெண்டு பேரும் இப்படிதான் சண்டை போட்டுனே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு நாட்டமா பண்றதே எனக்கு ஒரு பொழப்பா இருந்தது. அதுக்கு அவங்க ரெண்டு பேர் போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேர்.